ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் கொடுக்க மறக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கி என்னோட ஒன் டே ஒரு ரொட்டீனை பார்த்துட்டு அப்படியே நம்ம சில விஷயங்களை வந்து பேசலாம். நம்ம அந்த சிக்கனம் சேமிப்பை பற்றி நம்ம வீடியோவில் நிறைய பேசியிருப்போம். அதில் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. நானும் எல்லா விஷயத்துலையுமே சிக்கனமாக இருக்கேன் சிஸ்டர், ஆனால் பார்த்தீங்கன்னா காசு வந்து எனக்கு எந்த வழியில் போகுதுன்னே தெரில அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு சிக்கனமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போனா நீங்கள் அனாவசிய செலவெல்லாம் செலவழிக்கிங்க மாட்டீங்கல்ல, என்னாச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்கையில தான் அவங்க சொன்னாங்க. என்னென்னா அவங்களுக்கு 2 குழந்தைங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிறது, அவங்களுக்குமே உடம்புல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னென்னு பார்த்தா அவங்க வந்து அவங்களுடைய சாப்பாடு உணவு முறைகளுக்கு கூட நிறைய வந்து சிக்கனம் பார்த்து செலவு பண்ணுறது. அதாவது வந்து நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி தான் நம்மளுடைய சமையலும் சாப்பாடுமே இருக்கணும். நம்ம சாப்பாடுக்கு வந்து என்றைக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் பார்க்கவே கூடாதுங்க. அதுவும் வீட்டிலையே நம்மளே சமைச்சு சாப்பிட்றோம், சத்துள்ள பொருட்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து காசு பார்க்கவே கூடாது. ஏன்னா ஸோ உடம்பு நல்லா இருந்தால் தான் வந்து நம்ம மற்ற விஷயங்கள்லையுமே வந்து நம்ம பார்க்க முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். காய்கறிகள் வாங்குறது, பழங்கள் வாங்குறது, முட்டை, பால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணக்கு பார்க்காதீங்க. பிள்ளைங்களுக்குமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய நல்ல உணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம சாதாரணமாக காய்கறிக்கு 5, 10 கணக்கு பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் போனோம்னா கண்டிப்பாக வந்து 2000 ரூபாயிலிருந்து காலியாயிரும். அதுக்கு வந்து நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வாங்கி சாப்பிட்றதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. அதனால் குழந்தைங்களுக்கு நிறைய காய்கறிகளை கொடுத்து பழகுங்க. பழங்கள் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கு வச்சு விட்டு பழகுங்க. காய்கறிகள், பழங்கள் ஆரோக்கியமான உணவுகளுக்கு செலவழிக்கிறதுக்கு எந்த ஒரு தப்புமே இல்லை. நம்ம சிஸ்டர் தான் சாப்பாடு செலவுக்கெலாம் கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால நல்லா நம்ம செலவு பண்ணலாம், வெளியில் போனால் வாங்கியெல்லாம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. எந்த மாதிரி விஷயத்தில் சிக்கனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வெளியே எங்கே போகிறீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், நம்ம உடம்புக்கு தேவையில்லாத உணவுப் பொருளுக்கு அதிகமாக செலவு பண்ணுறதை விட்டுருங்க. குழந்தைகளுக்குமே வாங்கி கொடுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை, பயிறு வகைகள் நிறையா கொடுக்குறது, நிறைய வீட்டில் மாதத்துக்கு ஒரு நாள் மளிகை ஜாமான் வாங்க போவோம் இல்லையா, அந்த டயத்தில் நிறைய பயிறு வகைகள் வாங்கி வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சுண்டல் செஞ்சு தரனாலே அவங்களுடைய ஆரோக்கியமும் அதிகமாகும். ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிறவள் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா 2 குழந்தைங்களுக்கு தாயானதுக்கப்புறம் நிறைய அவங்களுக்குள்ளேயே வந்து மனமாற்றம், பிளட் லாஸ் ஆகிருக்கும், நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கையில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிட்டு நல்ல ஆரோக்கியமான முறையில் உணவுகளை எடுத்துக்கிட்டால் மட்டுமே வந்து நம்மளுடைய ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கிற முடியும். ஸோ சாப்பாட்டுக்கு வந்து நம்மளே ஆரோக்கியமான முறையில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு கணக்குமே பார்க்கக்கூடாது. இந்த விஷயத்தில் வந்து சிக்கனம் பண்ணி ஒரு பிரயோஜனமே இல்லைங்க. நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறதே நம்மளுடைய உடல்நிலைக்காக தான். ஃபஸ்ட்டு அது நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு மற்ற எல்லா விஷயங்களுமே நம்ம சாதிக்க முடியும். ஸோ வந்து நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு செலவு பண்ணுறத என்றைக்குமே வந்து கணக்கு பார்க்காதீங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுகளை வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கும் இப்போலேருந்தே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட பழக்கம் படுத்தி கொடுங்க. அதுக்கப்புறம் சில பேர் இருக்காங்க, நான் சிக்கனமாக இருக்கேன், சிக்கனமாக தான் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து முட்டாள்தனமாக பண்ணுறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறோம்னா, ஒரு மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி வாங்குறோம்னா அதை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு லோ காஸ்ட்டில் இருக்குமோ அந்த இதை வந்து நம்ம வாங்கணும். ரொம்ப லோ காஸ்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அதில் உள்ள மோட்டரோ மிஷினோ பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் நம்ம யூஸ் பண்ணலே அதில் உள்ளதெல்லாம் உடஞ்சி போயிடும். அப்போ ஒரு 4000க்கு மிக்சி வாங்குறோம்னா உடஞ்சிருச்சுன்னா திருப்பி அது வேலை பார்த்தாலுமே பிரயோஜனம் இருக்காது. திரும்ப நம்ம வேலை பார்க்குற காசு, அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு திரும்ப ஒரு புது மிக்சி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து அதோட வேலை வந்து அதிகமாகிட்டே இருக்கும். சில பேர் சிக்கனன்ற பேரில் இந்த மாதிரி தரம் குறைவான பொருட்களை வாங்கி வச்சுட்டு அதிகமாக வந்து காசு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியுமே பண்ணக்கூடாதுங்க. வாங்குறது நம்மளுக்கு வீட்டுக்கு உபயோகமான பொருள், என்றைக்குமே லைஃப் லாங் நம்மளுக்கு வந்து அந்த பொருள் கூடவே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்றாற் போல் நல்ல ஒரு பிராண்டடாக வாங்கி வச்சுக்கிறது தான் நல்லது. நிறைய பேர் நான் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஏன்னா லோ காஸ்ட்டில் வாங்குகிறோம், காசு சேவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குவாலிட்டி இல்லாத தரம் இல்லாத பொருட்களை நிறைய வாங்கி வச்சுட்டு அதுக்கு செலவு செய்கிறது, திருப்பி அடுத்து அகைன் அகைன் புதுசு புதுசாக வந்து நம்ம வாங்குறனால நம்மளுடைய எக்ஸ்பென்ஸ் தான் வந்து அதிகமாகும். புத்திசாலித்தனமாக நம்மளுடைய செலவுகளை வந்து குறைக்கிறோமேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக வந்து நம்மளுடைய செலவுகளை வந்து பெருக்கிக்கிட்டே தான் போகிறோம். வாஷிங் மிஷின்லேருந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸுகள் கூட ஒரு குவாலிட்டி இல்லாத தரம் இல்லாத ஒரு லோ காஸ்ட் ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா அது ஒரு 3 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நம்ம வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு அந்த துணிகள் வந்து உழைக்கவே உழைக்காது இல்லையா? அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ரொம்ப ஆடம்பரமாக வாங்காமல் சரியான பட்ஜெட்டுக்கு கிளாத் வந்து நல்லா இருக்கா, துணியோட குவாலிட்டி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து தரமானதை வாங்கி போட்டிங்கன்னா அது வந்து ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம வந்து ரப்படி அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் நம்மளுக்குன்னு வாங்குறத வந்து காசு கொஞ்சம் கணக்கு பார்க்காம நம்மளுடைய யூசேஜுக்காண்டி அன்றாட செலவுகளுக்கு வாங்குறோம்னா நல்ல பொருளாகவே நம்ம வாங்கலாம். இதிலலாம் எந்த ஒரு தப்புமே இல்லை. அறிவுத்தனமாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை நம்ம பெண்கள் வந்து முட்டாள்தனமாக செய்யக்கூடாது. யோசித்து எது எதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பென்ஸாக கண்ட்ரோல் பண்ண முடியும், எந்த வழியிலலாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சோம்னாலே நம்மளுடைய பணத்தை சூப்பராக சேவ் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சத்தனம் சிக்கனமாக இருந்தால் தான் வந்து நம்மளுடைய லைஃப்பை நல்லா ரன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சில பேர் சிக்கனம் சேமிப்பா அப்படின்னே சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே சக்ஸஸாக அமையும். நம்ம வாங்குகிற பொருள்லேருந்து நம்ம எதுக்காவது உனக்கு பணம் கட்டுறோம், அதுவுமே சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. சில விஷயங்கள் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ட்ராபேக்காக கூட அமையலாம். நம்மளுடைய பணங்கள் வந்து வீணாக கூட போகலாம். அது வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம கைக்குள்ளே இருக்குன்னா அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். சில விஷயங்கள் வந்து நம்ம கையை விட்டு போயிடும், கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கிளாஸ் சம்மந்தமான ஒரு டேபிளோ அல்லது ஒரு பொருளோ வாங்குறோம்னா அது வாங்கிட்டோம். அது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ரேட்டும் வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது. வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழித்து அதனுடைய அந்த கார்னர் பகுதியோ அல்லது வந்து இந்த ஏற்றிட்டு வரும்போது ஏதோ ஒரு லேசான கிராக்கு இந்த மாதிரி ஆனனால அதை நினச்சே சில பேர் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாங்க. அட இவ்வளோ காசு போட்டு வாங்கினோமே, ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகுங்க. சிக்கனம் சேமிப்புன்னு தாண்டி அது வந்து அது ஒரு வேறு விதமான ஒரு ஃபீல் பண்ணி அவங்க அதையே சொல்லி புலம்புறது, காசு வீணாக போச்சு, காசு வீணாக போச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரியும் இல்லாமல் நம்ம கையை விட்டு போகிற விஷயம் எதுவானாலும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கி வைக்கிறது தான் நல்லது. நம்ம கைக்குள்ளே இருக்க விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்ற விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பணன்றது நம்ம வாழ்க்கைக்கு கண்டிப்பாக முக்கியமான ஒன்று தான். அதை வந்து ஒரு விதத்தில் சேமிப்புக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய செலவுகளை பார்க்கணுங்க. நம்ம கையை மீறின விஷயத்தை நம்ம எதாலும் பண்ண முடியாது. ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. அழகான நிதானமான சேமிப்பை நம்ம கொண்டு வந்தோம்னா லைஃப் ரொம்ப சூப்பராகவும் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் சேமிப்பை பழக்கப்படுத்திக்கோங்க. உணவுப் பொருட்களுக்கு செலவு பண்ணுறதை என்றைக்குமே கணக்கு பண்ணாதீங்க. நான் சொல்லியிருந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.